ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீயும் நானும் ஒன்று என்பதை நீ எப்போது உணர்ந்தாய் என்பதை நீ கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கொள். ஏனென்றால் எனக்கும் உனக்கும் இடையே உள்ள பந்தம் என்பது நிரந்தரமாக இருக்க வேண்டுமானால் நீங்கள் என்னை பரிபூரணமாக நம்ப வேண்டும். என்னை நீ பரிபூரணமாக நம்பிப்பார். வேறு மார்க்கமே கிடையாது உனக்கு. இந்த ஒளிவு மறைவு விளையாட்டுகளெல்லாம் என்னிடம் வேண்டாம். நான் சொல்வது போலவே செய். உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிரந்தரமாக உன்னுடன் இருக்க வேண்டுமென்றால், நாம் இருவரின் பந்தம் தொடர வேண்டுமென்றால் நிரந்தரமான நம்பிக்கையை வை. வேறு மார்க்கம் கிடையாது என்பதை நீ மறந்து விடாதே. நீ மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடையப் போகின்றாய். யார் யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ, யார் யாரெல்லாம் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் யாரெல்லாம் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்களை பற்றி இனி எதுவுமே கவலைப்படாமல் இரு. நான் இருக்கின்றேன். உனக்கு கோபம் வேண்டாம். தினம் தினம் நீ வழிபடும் என்னையே திருடன், பைத்தியக்காரன், பிச்சைக்காரன், வழிபோக்கன் என்று பலரும் சொல்லவில்லையா? அதற்கு நான் பொறுமையாக இல்லையா? நீயும் காத்திரு. உனக்கு வரும் அனைத்தையுமே நான் ஏற்பேன். என்னுடைய அனுமதி இல்லாமல் எதுவுமே உனக்கு நடக்காது. எவரும் எதையும் நாடவும் முடியாது. கலங்காதே. அனைத்தும் அனைத்து கவலைகளையும் நான் பொடி பொடியாக்கி காமிக்கின்றேன். எல்லாமே பொடி பொடியாக போகிறது. கண்களை நீ மூடிக்கொள்ளாதே. என் நாமத்தை உச்சரிக்கும் உன்னுடைய உள்மனம் தெளிவாகும் நேரம் வந்துவிட்டது. இழந்ததை மீண்டும் நீ பெறப்போகின்றாய். உன்னை நாடி வரும் நேரம், பிரிந்தவர் சேரும் நேரம். காத்திரு. உனது கைகள் பல பேருக்கு உதவும் நேரம் வந்துவிட்டது. உன்னை தேடி பல செல்வங்கள் வந்து குமியப் போகிறது. என் பக்தனுக்கு குறைகள் ஏற்படாமல் பாதுகாப்பது உன்னுடைய அப்பாவின், ஒரு நல்ல குருவின் கடமையல்லவா? அதை தான் நான் இப்போது செய்து கொண்டிருக்கிறேன். நிச்சயம் நடக்கும், விரைவாக நடக்கும். அதற்கு முன்னால் உனக்கும் எனக்கும் உள்ள பந்தத்தை நீ நிரந்தரமாக அச்சாணி போட்டு வைத்துக்கொள். இல்லையென்றால் அந்த பந்தம் வேறு பக்கம் திரும்பிவிடும். நீ என்னை முழுமையாக நம்பினால் மட்டுமே இது என்னால் செய்ய முடியும். உன்னால் என் மீது நம்பிக்கை இல்லாமல் இருப்பதற்கு காரணம் அந்த மாயை என்ற வலை. அந்த மாயை என்ற வலையை நீ அறுத்து எறிந்தால் மட்டுமே நான் உனக்கும் எனக்கும் உள்ள பந்தத்தை தெளிவாக வைத்துக்கொள்ள முடியும். எனக்கும் உனக்கும் என்ன பந்தம் இருக்கிறது என்று கேட்காதே. நீ என்னை குருவாக பார்த்தால் நான் ஒரு நல்ல குருவாகவும் நீ ஒரு நல்ல சீடனாகவும் இருப்பாய். என்னை ஒரு தந்தையாக அப்பாவாக பார்த்தால் நீ எனக்கு ஒரு நல்ல மகனாகவோ மகளாகவோ இருப்பாய். நீ எந்த ரூபத்தில் என்னை பார்க்கிறாயோ அப்படியே நான் உனக்கு காட்சி தருவேன், நல்லதை செய்வேன்.